திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, அமெரிக்க வாழ் அன்பர்களெல்லாம் மிகச் சிறப்பாக நிறுவி நிகழ்த்தி வருகின்ற Saiva Sidhdhanta Sabhai மிகச்சிறப்பாக சைவத்திற்கு பல்வேறு தொண்டுகளை செய்து வருகிறது. அதிலே ஒரு பங்காக சித்தாந்த நூல்களை எல்லாம் தொடர்ந்து சிந்திக்கின்ற ஞான வேள்வியையும் அது செய்து வருகிறது. அவ்வாறு நாம் இப்பொழுது தொடர்ந்து மெய்கண்ட தேவநாயனார் அருளி செய்த சிவஞான போதத்தை பல மாதங்களாக சிந்தித்து வருகிறோம். அதிலே குறிப்பாக எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று என்று சொல்லக்கூடிய நான்கு நூற்பாக்களும் சைவ சித்தாந்தத்தினுடைய அடிப்படை நிலையான குரு ஒரு சீடனுக்கு வருவதும் உபதேசம் பெறுவதும் அந்த நிலையிலே உயர்ந்து வருவதுமாக நம்முடைய சைவ சித்தாந்தம் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த அடிப்படையிலே நம்முடைய மெய்கண்ட தேவநாயனார் அருளி செய்த அந்த வகையிலே நாம் திருவாசகத்தையும் இணைந்து சிந்தித்து பார்த்தால் என்ன என்கின்ற ஒரு எண்ணம் தோன்றியது. அதன் அடிப்படையிலே நாம் திருவாசகம் முழுக்க முழுக்க சிவபெருமான் மணிவாசக பெருமானுக்கு குருவாக எழுந்தருளி வந்து அவருக்கு முக்தி இன்பம் தந்த செய்தியை பேசுவது. எனவே அன்பர்கள் தெரிவித்த கருத்தின்படி திருவாசகத்தையும் சிவஞான போதத்தையும் குறிப்பாக இந்த எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று இந்த நூற்பாக்களையும் இணைத்து நாம் சிந்தித்து பார்க்கிற பொழுது அங்கே கொள்கை ரீதியாக சொல்லப்பெற்றவையெல்லாம் இங்கே செயல்முறையாக நிகழ்வதை நாம் பார்க்கிற பொழுது சைவ சித்தாந்தம் என்பது வாழ்க்கையில் நாம் பின்பற்றி பயன்பெற வேண்டிய ஒரு நெறி என்கின்ற ஒரு தெளிவு கிடைக்கும். ஆகையினாலே வருகின்ற வாரத்தில் இருந்து சிவஞான போதத்தை திரும்பவும் நாம் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்றை சிந்திக்கின்ற வாயிலாக திருவாசகத்தையும் இணைத்து சிந்திக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு ஞான வேள்வியை செய்ய இருக்கிறோம்.
இது ஒரு புதிய அனுபவமாகவும் இருக்கும். இது சித்தாந்த சபையினுடைய, Saiva Sidhdhanta Sabhaiயினுடைய அன்பர்கள் கருத்து தான். ஆகையினாலே அன்பர்களே, வருகின்ற வாரத்திலிருந்து நீங்கள் தொடர்ந்து இந்த வகுப்பில் இணைந்திருங்கள். பல்வேறு செய்திகள் திருவாசகம் மூலமாக உங்களுக்கு தெளிவாக திருவருள் கூட்டும் என்று சொல்லி உங்களை எல்லாம் வருக வருக என்று அழைத்து இந்த அறிவிப்பை நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.